Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் அடுத்த வாரம் புதன்கிழமை 31ஆம் தேதி சென்னை சென்ட்ரலிருந்து ஷீரடிக்கு போகும் சாய் பக்தர்கள் கவனத்திற்கான ஒரு பதிவு சாய்ராம். சாய்ராம், வாரந்தோறும் சென்னை சென்ட்ரலிருந்து ஷீரடி நோக்கி ஒரு விரைவு எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுது. இந்த வண்டி எண் பார்த்தீங்கன்னா 22601. இந்த வண்டி வந்து வாரந்தோறும் புதன்கிழமை காலை 10:10க்கு புறப்பட்டு மறுநாள் வியாழக்கிழமை காலை 11:10க்கு ஷிரடி சாய்நகர் டெர்மினஸை போய் அடையும் சாய்ராம். அதே போல அடுத்த மார்க்கம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி காலை 8:25க்கு புறப்பட வேண்டிய சென்னை ஷிரடி சாய்நகர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வண்டி நம்பர் 22602. இந்த வண்டி வந்து சென்னையை நோக்கி புறப்படும். அப்படி புறப்பட்டுச்சுன்னா மறுநாள் சனிக்கிழமை காலை 9:35க்கு சென்னை சென்ட்ரல வந்து அடையணும் சாய்ராம். இப்போ இரண்டு மார்க்கத்திலும் இந்த வண்டி குறிப்பிட்ட ரயில் நிலையம் தான் இயக்கப்படுது சாய்ராம். அதாவது வரும் ஜூலை 31ஆம் தேதி சென்னை சென்ட்ரலிருந்து காலை 10:10க்கு புறப்படும் ஷிரடி சாய்நகர் விரைவு எக்ஸ்பிரஸ் வண்டி எண் 22601. இந்த வண்டி வந்து ஷிரடியை நோக்கி போகாது. அதற்கு பதிலாக சோலாப்பூர் வரையும் தான் போகும். சோலாப்பூர் டு ஷிரடி வந்து இந்த வண்டி கேன்சல் பண்ணியிருக்காங்க சைரம். அதனால ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே தயவு செஞ்சு உங்க பிஎன்ஆரை செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு இந்த வண்டியில பயணம் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்ல புதன்கிழமை காலை வர 31 புதன்கிழமை காலை இந்த வண்டி புறப்படும். 10:10க்கு புறப்படும். 10:10க்கு புறப்பட்டுச்சுன்னா அடுத்த நாள் காலை, அதாவது வேலைக்கிழமை காலை 3:50க்கு அதிகாலை சோலாப்பூருக்கு வந்து நிற்கும். சோலாப்பூர் டு ஷீரடிக்கு இந்த வண்டி கேன்சல் பண்ணியிருக்கு. இந்த வண்டி கடைசியா சோலாப்பூர்லேயே நின்றுடும் சாய்ராம், ஷீரடிக்கு போகாது சைரம். அதே போல வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8:25க்கு ஷிரடியிலிருந்து சென்னை நோக்கி புறப்படும் ஷிரடி சாய்நகர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் 22602. இந்த வண்டி வந்து சோலாப்பூர்ல தான் புறப்படும் சைரம், ஷிரடியிலிருந்து புறப்படாது. ஷிரடி டு சோலாப்பூர் வந்து இந்த வண்டி முற்றிலும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதனால சோலாப்பூர்ல இருந்து தான் இந்த வண்டி புறப்படுது. சோலாப்பூர் டைமிங் பார்த்தீங்கன்னா வர வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 2ஆம் தேதி மத்தியானம் 2:40க்கு இந்த வண்டி சோலாப்பூர்ல இருந்து சென்னை நோக்கி இயங்கும். ஷிரடியிலிருந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க சைரம். இந்த இரண்டு மார்க்கத்திலே, அதாவது வர ஜூலை மாதம் 31ஆம் தேதியும் அதே போல வர ஆகஸ்ட் 2ஆம் தேதியும் இந்த இரண்டு மார்க்கத்தில ஷிரடிக்கு போற சாய் பக்தர்கள், இந்த வண்டியில டிராவல் பண்ற ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே உங்க பிஎன்ஆரை செக் பண்ணுங்க. ஏன்னா இந்த வண்டி சோலாப்பூரோடய ஸ்டாப் ஆகுது. அதே போல ஷிரடியிலிருந்தும் இயங்காது, சோலாப்பூர்ல இருந்து தான் இயங்குது. சோலாப்பூர்ல இருந்து நீங்க ஷிரடிக்கு வரணும்னா குறைஞ்சது 6 மணி நேரம் பயணமாகும்.
பெரும்பாலும் சாய் பக்தர்கள் வந்து நேரா போற ட்ரெயின்ல தான் விரும்புறீங்க. இந்த வண்டி வந்து ஷீரடிக்கு வந்து ஸ்ட்ரைட்டா போறக்கூடிய ட்ரெயின். அடுத்த நாள் வேலைக்கிழமை, அதாவது புதன்கிழமை புறப்பட்டு வேலைக்கிழமை ஷிரடி சாய்நகர் டெர்மினல்ஸ் வந்து அடியும். மறுநாள் வெள்ளிக்கிழமை இந்த வண்டி காலை 8:25க்கு புறப்பட்டு மறுநாள் சனிக்கிழமை சென்னை சென்ட்ரல் வந்து அடியும். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த வண்டிக்கு வெள்ளிக்கிழமை காலை 2ஆம் தேதி, ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை அங்கேயும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதனால உங்களுடைய பிஎன்ஆரை தயவு செஞ்சு செக் பண்ணிட்டு நீங்க இந்த வண்டியில டிராவல் பண்ணுங்க சைரம். சைரம், இன்னொரு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, சேம் இதே வண்டி 22601 சென்னை சென்ட்ரல் இருந்து ஷிரடிக்கு போற விரைவு எக்ஸ்பிரஸ்ல, அதே போல எதிர்மார்க்கம் வர வண்டி 22602, இந்த ரெண்டு வண்டி நம்பர்லயும் பயணம் பண்ற சாய் பக்தர்கள் தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, இப்ப சென்னை சென்ட்ரல்ல இருந்து இந்த வண்டி புறப்பட்டுச்சுன்னா மொத்தம் 23 ஸ்டாப்பிங்ல கடந்து தான் இந்த வண்டி ஷிரடிக்கு போய் அடையும். அதாவது 23வது ஸ்டாப்ல பாத்தீங்கன்னா புந்தம்பான் ஜங்ஷன் இருக்கு. இந்த ஜங்ஷன்ல வண்டிக்கு வந்து ரிவர்ஸ் கப்ளிங் பண்ணுவாங்க, இன்ஜினுக்கு வந்து ரிவர்ஸ் கப்ளிங் பண்ணுவாங்க. அந்த இடத்துல இப்போ ஸ்டாப் கிடையாது. அதுக்கு பதில் பில்லாப்பூர்ல இருந்து ஷிரடி நோக்கி ஒரு புது பைபாஸ் லைன் போட்டிருக்காங்க. அங்க போய் வண்டி போய் நேரா ஷிரடி போய் சேரும். அரை மணி நேரம் பிஃபோராவே போகும். அதே போல எதிர்மார்க்கம் ஷிரடியிலிருந்து சென்னை நோக்கி வரும்பொழுது எதிர்மார்க்கத்துல பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலை 8:25க்கு இந்த வண்டி இயக்கப்படும். சில பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில பாபாவை பார்த்துட்டு வருவாங்க, லேட் ஆயிடும். அதனால 8:25க்கு வந்த உடனே வண்டி டிபார்ட் ஆகி போயிடும். அதனால பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்துல ஒரு 10-15 கிலோமீட்டர் இருக்கிற புந்தம்மா ஜங்ஷனுக்கு இந்த வண்டியை பிடிக்க வருவாங்க. அங்க வந்தா ஒரு மணி நேரம் வண்டி ரிவர்ஸ் கப்ளிங் பண்ணுவாங்க, அதாவது இன்ஜின் மாத்தி அமைப்பாங்க. அதனால வந்து பெரும்பாலும் பக்தர்கள் வந்து அந்த புந்தம்பா ஜங்ஷன்ல வந்து இந்த வண்டியை பிடிப்பாங்க. இனி வரும் காலத்துல இந்த வண்டி வந்து புந்தம்பாக்கு வராது. ஷிரடியில இருந்து கரெக்டா 8:25க்கு புறப்பட்டதுன்னா இந்த வண்டி வந்து பிலாப்பூர் பைபாஸ் நோக்கி இந்த வண்டி புறப்படும். அதனால புந்தம்பாக்கு நீங்க வந்து இந்த வண்டிக்கு இனிமேட்டு பயணம் பண்ண முடியாது. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய பிஎன்ஆர் எல்லாம் செக் பண்ணிட்டு தரவா செக் பண்ணி இந்த வண்டியில ஏறுங்க. வர 31ஆம் தேதி பயணம் பண்ற சாய் பக்தர்களும், அதே போல 2ஆம் தேதி ஷிரடியிலிருந்து சென்னை நோக்கி வர சாய் பக்தர்களும் இந்த வண்டியில நீங்க வந்து உங்க பிஎன்ஆரை செக் பண்ணி பயணம் பண்ணுங்க. நம்ம பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதம் உங்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.